Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், நேற்றைக்கு ஒரே நாள்ல ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியோட கூட்டமும் அதே போல இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணியோட கூட்டமும் நடந்திருக்கு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் என்டிஏ கூட்டத்துல தான் போய் கலந்திருக்காங்க. அந்த கூட்டத்திலும் பெரிதாக எதுவும் முடிவு எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. பிரதமர் மோடியை மட்டும் என்டிஏ உடைய அந்த தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடுடைய நிபந்தனைகள் ஏற்கப்பட்டதா அப்படின்ற கேள்வி இருக்கு. இந்த கூட்டம் முடிந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலினை ஏர்போர்ட்ல chandrababu naidu அவர்கள் சந்திச்சதும் இப்ப பேசுபொருளா மாறி இருக்கு. நேற்றைக்கு நடந்த நிகழ்வுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்ப இந்த நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வுகள். அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு மெஜாரிட்டி கிடைக்காம ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமையும், தனிப்பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காம ஒரு சூழல் வரும் அப்படின்றது யாரும் கணிக்கல. குறிப்பா சொல்லணும்னா பாரத பிரதமர் modi அவர்களோ இல்ல நட்டா அவர்களோ இல்ல அமித்ஷாஜி அவர்களுமே இதை வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப இது எதிர்பாராத ஒரு சிக்கல்ல கொண்டு போய் விட்டுருக்கு. கிட்டத்தட்ட மூன்று நாள் ஆகிவிட்டது தேர்தல் முடிவுகள் ட்ரெண்ட் வர ஆரம்பிச்சதுல இருந்து. அப்போ ஒரு ஐம்பது மணி நேரம் அறுபது மணி நேரம் கிட்ட நெருங்கியும் இன்னும் எந்தெந்த பதவி யாருக்கு அப்படின்றது இன்னும் முடிவு செய்யல. உதாரணத்துக்கு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எழுபத்தஞ்சு கேபினெட் மினிஸ்டர்ஸ், அதாவது மத்திய அமைச்சரவையில ஒரு இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஒரு கேபினெட் மினிஸ்டர்ஸ் வரலாம், ராஜாங்க அமைச்சர்கள். அதற்கப்புறம் ஒரு மூன்று அல்லது நான்கு இண்டிபெண்ட் அமைச்சர் வரலாம், அதாவது தனிப்பட்ட இலாக்கா அவர்களுக்கு ஒதுக்கப்படும். அதற்கப்புறம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, அது பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு அமைச்சர்கள் வரலாம் போலாம். அப்போ ஒரு பாராளுமன்றத்துக்கு அமைச்சர்கள்னு பார்க்கும் பொழுது எழுபத்தஞ்சு எண்ணிக்கை வரும். இப்ப இங்க என்ன சிக்கல்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு நாலு கட்சி கூட்டணி தேவைப்படுது. தெலுங்கு தேசம் தேவைப்படுது, ஜனதாதள் யுனைடெட், அப்புறமா ஜேடிஎஸ் ரெண்டுமே தேவைப்படுது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோக பாஸ்வான் அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய அந்த கட்சி தேவைப்படுது. அப்புறம் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில இருக்கிற சிவசேனா. அப்ப இந்த நாலு கட்சிகள் இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சியால ஒரு நிலையான ஆட்சி தர முடியாது. இப்ப இதுல வந்து உங்களுக்கு நிதிஷ்குமார் அவர்கள் நீங்க கேட்கவே வேணாம், பல்டிகுமார் என்று பெயர் பெற்றவர். அப்போ அவருக்கு வந்து தேவைப்படுகிற முக்கிய இலாக்காக்கள் கொடுத்தால் ஒண்டிதான் அவர் அங்க இருப்பார். இல்லைன்னா அவரோட பேரம் என்பது துணை பிரதமர்ல இருந்து கூட ஆரம்பிப்பாரு. அதே மாதிரி ரெண்டு பேருமே தெலுங்கு தேசம் ஆகட்டும் ஆஹ் உங்களுக்கு நிதிஷ்குமார் அவர்கள் ஆகட்டுமே ஸ்பீக்கர் பதவியை கேட்கிறாங்க. ஸ்பீக்கர் பதவின்னு போது அதனுடைய பதவியோட அந்த ஜூரிஸ்டிக்ஷன் பாத்தீங்கன்னா வானவளாவிய அதிகாரங்களுக்கு உட்பட்டது. அதாவது பாராளுமன்றத்தை கட்டுக்கோப்பாக எடுத்து கொண்டு போக முடியும். அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். நீதிமன்றமோ இல்ல ஜனாதிபதி அவர்களுமே வந்து அந்த துறையின் மீது பெரிய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது. பாராளுமன்றத்துக்குள்ள எது சட்டம், எது மரபு, எது நடைமுறை, நாளை பின்ன யாருன்னா கட்சி விட்டு கட்சி மாறுறாங்க, கட்சி தாவல் நடவடிக்கை எடுக்கணும், எல்லாத்துக்குமே உகந்த ஒரு பதவி அது. அந்த பதவியை இரு கட்சிகளும் கேட்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு இது மிகவும் வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழல். இது ஒரு பெரிய சூழல். இதுக்கு அடுத்த பிரச்சனை அவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு அமைச்சர் பதவியை அவங்க கூட்டணி கட்சிக்கு தரணும். நான் சொல்றது குறைந்தபட்ச எண்ணிக்கை. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து இன்னைக்கு இந்த இந்த பகிர்வு எல்லாம் இல்லாத ஒரு பிரச்சனையா இருந்து modi அவர்களுக்கு யாரு வேணுமோ அவர்களை அமைச்சரா போடுறது, அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்கள மாத்துறது அப்படின்ற மாதிரி அவருக்கு எப்படி வசதியா இருக்குமோ தோதா இருக்குமோ அதற்கொன்ற ஒரு ஆட்சி அமைச்சாரு. இனிமேல அவர் அவர் அமைக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்ப chandrababu naidu வந்து அவருக்கு இருக்கிற எண்ணிக்கைக்கு ஒரு மூணு கேபினெட் மினிஸ்டர் தான் கேட்பாரு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கேட்பாங்க. ஒரு பத்தோ எட்டோ கேட்டு அப்புறம் அஞ்சோ ஆறுக்கோ ஒத்துக்குருவாங்க. இது நடைமுறையில இருக்கு. அப்படி இந்த கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு இருபத்தஞ்சு சீட்டை வந்து அமைச்சர் பதவியை வந்து அவங்க மற்ற கட்சிக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது என்ன பிரச்சனை ஆகணும்னா சொந்த கட்சியில இருக்கிற அமைச்சர்கள் நிறைய பேரை ஓரம் கட்டணும். அப்போ நேத்து வரலும் கூட இருந்த அமைச்சர்களை, தன்னோட கட்சி அமைச்சர்களை யாரை யாரெல்லாம் ஓரம் கட்ட போறாரு அவ அதனால என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ரெண்டாவது உட்கட்சியில ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா இப்ப ஒரு ஒரு பேச்சுக்கு நிதின் கட்காரிக்கு ஆதரவா ஒரு ஒரு அமைச்சர் ஒருத்தர் ஆகணும்னு நினைக்கிறாரு. இப்ப நிதின் கட்காரி என்ன கேட்பாருன்னா, பாராளுமன்றத்திலே சீட்டு கொடுக்கல, இப்ப அமைச்சர் பதவியும் கொடுக்கல அப்படின்னும் போது ஒரு சில சிக்கல் வரும். மத்திய பிரதேசம் இருக்கு, சிவராஜ் சிங் சௌஹானுக்கு முதலமைச்சர் பதவியே மறுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு அவரோட தலைமையில இருக்கக்கூடிய கட்சி வந்து அங்க இருபத்தி ஒன்பது சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க ராஜஸ்தான்ல. இப்ப சிவராஜ் சிங் சௌஹான் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாள் உத்தரப்பிரதேசத்துக்கு எல்லாம் கொடுத்தீங்க இல்லையா, நிறைய அமைச்சர் கொடுத்தீங்கல்ல, அங்க தோத்துட்டாங்கல்ல, ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்துக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. அவர் ஒரு போர்க்கொடி தூக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து சிக்கல்களை கொடுக்கும். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஆஹ் ரயில்வே துறையும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு பினான்ஸ் துறையை வந்து ரெண்டு பேருமே கேட்கிறாங்க. யாரு? chandrababu naidu அவர்களும் அதை பார்க்கிறாரு, அதே மாதிரி நிதிஷ்குமாரும் பாக்குறாரு. இப்போ ரயில்வே மினிஸ்டர் ஓகே ரைட்டு கொடுத்துடுறாங்க, பிரச்சனை இல்லை. அப்போ அந்த ரயில்வே மினிஸ்டரா இருந்தவர் அவருக்கு ஒரு ஒரு மனக்கசப்பு வரும், அவரு அது அந்த பதவி போகுது இல்லையா. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வகிக்கக்கூடிய பினான்ஸ் துறை அமைச்சர், இப்ப அதுவும் போயிருச்சு அப்படின்னா அப்ப நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு என்ன பதவி கொடுப்பாங்க? அதே மாதிரி உங்களுக்கு தொழில்துறை அமைச்சர் பதவியும் கேட்டு வாங்குவாங்க, எதனா ஒரு கூட்டணி கட்சி கேட்டு வாங்கிடுவாங்க. தொழில்துறைக்கு வந்து யார் அமைச்சரா இருக்காங்களோ அம்பானி, அதானி, அது போல ஆரம்பிச்சு டாட்டால இருந்து கோத்ரேஜ்ல இருந்து அசோக் லேலண்ட்ல இருந்து டிவிஎஸ்ல இருந்து எல்லாருமே போய் அந்த அமைச்சரை பார்ப்பாங்க. அந்த அமைச்சர் உங்க கட்சி அமைச்சரா இல்லாம கூட்டணி கட்சி தலைவரா இருக்கும்போது அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும். அப்ப கொள்கைகள், அந்த மாதிரி விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள், அந்நிய முதலீட்டு எல்லாமே மாற்று கட்சி ஒன்றை கேட்டு பாஜக நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படும். இதெல்லாம் பாரதிய பாரதிய ஜனதா கட்சிக்கு புதுசு கிடையாது. ஆனா பாரத பிரதமர் modi அவர்களுக்கு இது புதுசு. இந்த பக்கம் திரும்பினா ஐயா அமித்ஷா இருப்பார், இந்த பக்கம் திரும்பினா நிர்மலா சீதாராமன் இருப்பாங்க. என்னங்க அப்படின்னா ஃபைல் கையெழுத்தாச்சு ஐயா அப்படின்பாங்க. இனிமேல்ட்டு அதெல்லாம் நடக்காது. யாருன்னா ஒருத்தர் டைரக்டா பிரைம் மினிஸ்டர் போய் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நிதிஷ்குமாரோட அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, நிதிஷ்ஜியை பாத்தீங்களான்னு கேட்பார். இல்ல chandrababu naiduவோட அவர் அமைச்சர் முக்கிய பொறுப்புல இருக்காரு, ரயில்வே துறை அமைச்சர்னு எடுத்துக்கோமே, வந்தே பாரத் ட்ரெயின் ஒன்னும் பிரதமர் கொடி அசைச்சு ஆட்டி வைக்கிறாரு, எங்கப்பா விடுறாரு ட்ரெயினை? டெல்லியில இருந்து ஆஹ் இந்த சைடு லக்னோக்கு போகுது, இல்ல டெல்லியில இருந்து அந்த சைடு பாம்பேக்கு போகுது, இல்ல இல்ல டெல்லியில இருந்து விஜயவாடா கூடுற மாதிரி எதனா ட்ரெயின் இருந்தா சொல்லுங்க, நாயுடு கிட்ட சொல்லிட்டீங்களா, சீஃப் மினிஸ்டர் கிட்ட சொல்லிட்டீங்களான்னு கேட்பாங்க. கேட்கலன்னா அந்த கட்சி தலைவர் அவங்கள கொட்டு வைப்பாங்க. இதெல்லாம் புது சிலபஸ். இப்போ இவ்வளவு நாள் வந்து இவர் வண்டி தனியா போவார், ஒத்த கேமரா. நேத்துல இருந்து பாருங்க அந்த ஒத்த கேமரா சீனே வரல. வெறும் அம்மையார் பிரசிடென்ட் திரௌபதி முர்முவை பார்க்கும்போது வண்டி தான் அது. அந்த ஒரு காலையில போட்டு ட்ரெஸ்ஸே மூணு வேலை போட்டிருந்தாரு நேத்து. வழக்கமா ஒரு வேலைக்கு ஒரு சொக்கா மாத்துவார் அவர் ஐயா. நேத்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை கலர், புதுசா பச்சை கலர் வந்திருக்கு இப்பதான், அந்த லைட்டு கிரீன். இவ்வளவு நாள் லைட்டு கிரீனே வரல, வெறும் காவி மெரூனு ஒயிட்டு இதுதான் இருந்தது. நேத்து தான் பாத்தீங்கன்னா புதுசா பச்சை வந்திருக்கு. இனிமேல் வெள்ளை வரும், நீலம் வரும், இந்த மாதிரி மாற்று கலர் எல்லாம் போட்டு ஐயாவோட சூழ்நிலை அப்படி இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா அவரை வந்து ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு இன்னைக்கு அவங்க கட்சிக்காரங்களை தள்ளி விட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாடு கூட எடுத்துக்கோ, நாற்பது சீட்ல வந்து ஒரு நாலு சீட்டு வந்திருந்தா கூட அந்த புண்ணியவான் வந்து ஒரு சந்தோஷமா இருந்திருப்பார், தியானம் பண்ணதுக்கு ஏதோ ஒரு அமைதி கிடைச்சது அப்படின்னு. தியானம் பண்ணாரு, எட்டு வாட்டி வந்தாரு, கூட்டணி அமைச்சாங்க, என்னென்னமோ என்னெல்லாம் பண்ண முடியுமோ. கவர்னரா இருந்தவரை நிறுத்தினாங்க, முன்னாள் முதலமைச்சரா இருந்தவரை நிறுத்தினாங்க, கட்சி தலைவர்களை நிறுத்தினாங்க, கல்வியாளர்களை நிறுத்தினாங்க. இவ்வளவோ நிறுத்தி பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் வாக்கு விகிதாச்சாரமும் முழுசா வரல, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கூட வரலன்னும் போது நீங்க அவர் மோடியோட நிலைமையில இருந்து பாருங்க, அவருக்கு வந்து ஒரு ஒரு நிம்மதி போயிருக்கும், தூக்கம் போயிருக்கும், ஒரு மன சங்கடமான ஒரு ஒரு தேர்தல் முடிவு தான் அவருக்கு.
பிரதமர் மோடியோட பதவியேற்பு விழா என்பது ஜூன் எட்டாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு செய்திகள்ல நம்மளால பார்க்க முடிந்தது. ஜூன் ஒன்பதாம் தேதி chandrababu naidu அவருடைய முதலமைச்சர் பதவி ஏற்க இருப்பதால அது தள்ளி வைக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் இப்ப மீடியாக்கள் வரதை பார்க்க முடியுது. ஆனா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆர்டிகல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே ஜூன் எட்டாம் தேதியோ அல்லது மறுநாளோ டெல்லியில எதுவுமே நடக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்லி வச்சிருக்கிறாங்க. பதவியேற்பு விழா என்பது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதற்கு முன்பு எக்ஸிட் போல் வெளியான உடனே பாத்தீங்கன்னா பிரதமர் modi அவர்கள் நூறு நாள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டதெல்லாம் பார்த்தோம். அது போன்று ஒரு செய்தியை பாஜகவினர் பரப்புறாங்களா, இல்ல உண்மையிலேயே பதவியேற்பு விழா வந்து நடந்துருமா? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, அதாவதுங்க முன்னாடி தேர்தல் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா தனி மெஜாரிட்டி. இந்த பக்கம் திரும்பினா ஜனாதிபதி அலுவலகம் வேணுன்றதெல்லாம் செய்யும், இந்த பக்கம் திரும்பினா தேர்தல் ஆணையம் வேணுன்றதெல்லாம் செய்யும். இப்போ அவங்க எல்லாம் செய்ய தயாரா இருக்காங்க. பட் என்னன்னா அந்த லெட்டர் ஆஃப் சப்போர்ட் கொடுக்கணும். லெட்டர் ஆஃப் சப்போர்ட்டை நிதிஷ்குமார் வந்து நாங்க பத்திரத்தை கொடுக்குறோம் வச்சுக்கிறீங்கன்னு கொடுக்க மாட்டாரு. எனக்கு என்னன்றதை எழுதி கொடுங்க, எனக்கு என்னன்றதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுறேன்னு அவரு. chandrababu naidu கேட்கவே வேணாம். பிளானிங் கமிஷன் பத்தி தெரியும், பினான்ஸ் மேட்டர்ஸ் தெரியும், லோக்சபா ரூல்ஸ் என்னன்னு தெரியும், ஸ்பீக்கர் போஸ்ட் எவ்வளவு பவர்ஃபுல்னு தெரியும். இந்த இரண்டு பேருமே கொஞ்சம் கண்ணு மூடினா modi அவர்களுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் தெரிந்தவர்கள். அப்படி இருக்கும்பொழுது இந்த இழுபறி வந்து போறதே வந்து modi அவர்களுக்கு ஒரு பின்னடை. ஏன் மொதல் வாட்டி ஜெயிச்சப்போ ரெண்டாவது வாட்டி ஜெயிச்சப்போ காட்டின அந்த வேகம் வந்து இந்த வாட்டி இருக்குமானா இருக்காது. சரி, இவங்க ரெண்டு பேரும் சரி கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் நண்டு மாதிரி அங்கங்க பிச்சுக்கிட்டு வருவாங்களே சின்ன சின்ன கட்சிகள்லாம்.
ஒரே ஒரு எம் எம்பி தான் வச்சிருப்பாங்க, இல்ல ரெண்டு எம்பி தான் வச்சிருப்பாங்க. அவங்க கூட முக்கியமான ஆளா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கேட்பாங்க, எனக்கு வந்து கேபினெட் அமைச்சர் கொடுங்க, நான் ஒரு கட்சி தலைவர் அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும் போது இல்ல பாத்துக்கலாம் கொள்ளலாம் போது அந்த காழ்ப்புணர்ச்சி அந்த மனசுல வலி இருக்கும். திடீர்னு ஒரு ஆறு மாசம் கழிச்சு அவங்க வந்துட்டு கவுத்து விடலாம் இல்லையா, இல்ல அந்த கூட்டணியில இருந்து வெளியில போகலாம் இல்லையா? இதெல்லாம் ஒரு நெரு நெருக்கடி தான். அப்ப இந்த மாதிரி நெருக்கடினாலதான் இந்த ஆஹ் பதவி பிரமாணம் என்பது தள்ளுகிறது. இப்ப chandrababu naidu அவர்களை பொறுத்தவரையில வந்து ஃபர்ஸ்ட் நான் சிஎம் பதவி ஏத்துக்கணும், அதுல இருக்கிற நானு முடியட்டும், அப்புறம் கூட பேசிக்கலாமேன்னு கூட சொல்லலாம், சாத்தியம். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த காரணத்தினால்தான் இது தள்ளி போகுது முதல்ல. இரண்டாவது இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிஜேபிக்குள்ள என்ன என்ன பிரச்சனை இருக்கு நடக்குது. நேத்து கூட என்ன செய்தின்னா, பியூஷ் கோயல் வந்து தனியா திருப்பி நாயுடு அவர்களை பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நாயுடு கிட்ட பேசியிருக்காரு. எல்லாருமே வந்து என்ன நாயுடு நல்லா இருக்கீங்களா, ஜெயில ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா அப்படியா கேட்பாங்க. இல்ல வீட்டுல நல்லா இருக்காங்களா, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க ஜெயிச்சது, நீங்க நினைச்சா பிரதமரே ஆகலாம், எல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு பாருங்க, உங்களுக்கு இயற்கையா கொடுத்துருக்குன்னு ஒருத்தர் சொல்லுவாரு, சாமி கொடுத்துருக்குன்னு இன்னொருத்தர் சொல்லுவாரு. ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு ஆல்ரெடி அவரே வந்து சிந்திக்கக்கூடிய தன்மை படைத்தவர். என்ன வேணா ஆசை யாரை விட்டுது? இது ஒரு நேரம் modi அவர்களை இன்னும் கொஞ்சம் பல்ல புடிச்சு பார்க்கலாம், பிஜேபி காரர்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம் அப்படின்ற அந்த நிலைமைக்கு எந்த மாநில கட்சிகளை சொற்பமா முக்கியத்துவம் கொடுக்காம குறைத்து மதிப்பிட்ட அந்த பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மாநில கட்சிகளை நம்பி ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்தது. கிட்டத்தட்ட இது இன்னொரு இருபாதி. இந்த சைடு காங்கிரஸ் பாத்தீங்கன்னா கால் மேல காலை போட்டுக்கிட்டு எதிர்கட்சியில உட்கார்ந்துகிட்டு இந்த தொண்ணூத்தி ஒன்பது சீட்டுகளை பாதுகாப்பா வச்சுக்கணும். ஏன்னா ராஜினாமா பண்ணிட்டு அங்கேயும் போய் சேரலாம். காங்கிரஸ் கட்சிக்கு அது புதுசு கிடையாது. வழக்கமே அவங்களுக்கு என்னன்னா ஜெயிச்சு ஜெயிச்சு பிஜேபிக்கு தாரவாத்து கொடுக்கறதா இவங்களோட வழக்கம். அதனால இந்த இந்த சைட்ல இருக்கவங்கள இன்டாக்டா வச்சுக்கிட்டு ஒரு பிரதான எதிர்கட்சிகளா கேள்வி கேட்டுட்டு அங்க இருப்பாங்க இல்லைங்களா அதிருப்தியில, அவங்கள பார்த்துட்டு நலம் விசாரிச்சா போதும். ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி பொழுது போனோம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு என்ன பண்ணணும் போயிட்டு ஆஹ் முரளி மனோகர் ஜோஷியை பார்த்து நல்லா இருக்கீங்களா, அப்புறம் அத்வானிக்கு உடம்பு நல்லா இருக்கா, அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் எடியூரப்பா என்னங்க உங்களுக்கு ஒண்ணு எழுபத்தஞ்சு வயசுனாங்க, அவங்க எல்லாம் எழுபத்தஞ்சு வயசு மேல தாண்டி இருக்கிறாங்க அப்படின்னும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் திடீர்னு அவங்க பிறந்த நாளுக்கு போய் சந்திக்கலாம். இந்த மாதிரி வேலைகள் பண்ணாவே போதும். ரெசார்ட் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லை. சும்மா அப்பப்போ வந்துட்டு ஈகோ மசாஜ் இருக்கும், அதை நீங்க லைட்டா பண்ணி விட்டீங்கனாலுமே போதும், ஆட்டோமேட்டிக்கா அமித்ஷாஜி அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் மோடிஜி அவர்களுக்கும் அது வந்து தலைவலியை கொடுக்கும். அதனால இந்த நடைமுறை பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கும். அதுவும் பத்திரிகையாளர்களுக்கு செம்ம தீனி. நமக்கு நமக்கு வந்து இந்த வழக்கமா என்ன நடக்கும்னா ஏழு கேமரா ஆறு கேமரால வச்சு பிரதமரை ஒண்டி கவர் பண்ணிட்டு அதை கொடுத்துட்டு போடுங்க போடுங்கன்னு வாங்க, அதை தான் போடணும். எக்ஸிட் போலும் கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்ததுன்ற மாதிரி இப்ப கசியுது செய்தி.
இனிமேல்ட்டு அப்படி எல்லாம் பண்ண முடியாது. முக்கியத்துவம் ஒரே ஆளுக்கு கொடுத்தா நாயுடு கோச்சுக்குவார், நாயுடுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தா நிதிஷ் கோச்சுக்குவார். இந்த ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு சொந்த கட்சியில இருக்கிறாரு, இப்ப சவான் இருக்காரு, பழைய மாதிரி எல்லாம் அவர் இருப்பாருன்னு கேரண்டி கிடையாது. அந்த முதலமைச்சராக்காம இந்த modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் தானே இறக்குனாங்க. இன்னைக்கு இப்ப ராஜஸ்தான்ல ஒரு பத்து எம்பி போர்க்கொடி தூக்குறாங்க சவான் தலைமையில. நீங்க வந்து மோகன் யாதவை விலக்கிட்டு இவரை ஆக்குங்க அப்படின்னு பண்றாங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையில அவங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியுமா? நாளைக்கு வசுந்தரா ராஜே சொல்றாங்க, இல்ல இல்ல ராஜஸ்தான்ல தோத்ததுக்கு காரணமே அமித்ஷா தான், இல்ல யோகியை போட்டு நெருக்குறாங்க. யோகி சொல்றாரு, தாக்கூர் இன மக்களுக்கு சீட்டு கேட்டேன் நானு, நான் கொடுத்த சீட்டெல்லாம் நீங்க செலக்ட் பண்ணல, எல்லாமே அமித்ஷாவை கேட்டு தானே பண்ணீங்க, அவரை போய் கேளுங்க அப்படின்னு அவரு சொல் பேச்சு கேட்காம போலாம். இன்னைக்கு வந்து பிரதமர், அதனால அந்த அந்த மனசுக்குள்ள இதுவரையிலும் இருக்கு. ராசுகுட்டி படத்துல சொல்லுவாங்க, பெரியப்பா எவ்வளவு இருக்கு சொல்றதுக்கு, சொல்ல முடியல அப்படின்ற நிலைமையில தான் யோகி எல்லாம் இருப்பாரு. தாக்கூர் இன மக்களுக்கு எதுவும் செய்யல, பிராமின்ஸ்க்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராஜபுத்திரர்களை பத்தி தவறா பேசி அந்த பிரச்சனை இன்னும் முடியல. இந்த பிரச்சனைகள்லாம் இன்னும் அடிப்படையில மக்கள் பிரச்சனையும் அப்படியே தான் இருக்கு. இப்ப இவங்களோட நோக்கம் எல்லாம் modi அவர்களை உட்கார வைக்கணுன்றதுல நோக்கி தான் போகுது. அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
சார், நீங்க பேசும்போது சொன்னீங்க modi அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஆஹ் கூட்டணி ஆட்சி நடத்திய அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லி. நீங்க சொன்னதை போலவே குஜராத்துடைய முதலமைச்சராக modi இருக்கும் போதும் பெரும்பான்மை தான் இருந்துச்சு, பிரதமராக அவர் இரண்டு முறை இருக்கும் போதும் பெரும்பான்மை தான் இருந்துச்சு. இப்போ கூட்டணி அப்படின்றது அவருக்கு ஒரு புதிய ஒரு இதா இருக்கும். நிதிஷ்குமாருமே என்ன சொல்றாரு அப்படின்னா, உடனே நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்றாங்க. அப்ப பாஜக கூட்டணிக்கு ஒரு பதற்றமான நிலை இருக்குல்ல. பிரதமர் modi அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிக்கும் போது சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சரி, கூட்டணிகளுக்கு பெருசாக அமைச்சர் பதவி கொடுக்கல. அதை சுட்டிக்காட்டி தான் நிதிஷ்குமார் வெளியேறினாரு. இன்னொரு பக்கம் chandrababu naidu ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியேறதற்கான முக்கிய காரணமே ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கவில்லை அப்படின்றதான். இப்ப ஆந்திராவுக்கூட சிறப்பு அந்தஸ்தையும் அவர் கேட்டிருக்கிறார். பாஜக அதை கொடுக்க முன் வருமா? ஆஹ் நிதிஷ்குமார் வைக்கக்கூடிய கோரிக்கைக்கும் chandrababu வைக்கக்கூடிய கோரிக்கையும் அவர் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
மூன்று முக்கியமான விடயங்கள் கேள்வியா வச்சிருக்கிறீங்க, ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா ஐயா பாரத பிரதமர் modi அவர்களுக்கு இது புது சிலபஸ், இது வந்து அவருக்கு பரிச்சயம் இல்லை. இதே ஐயா வாஜ்பாய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களை கையாண்டு இருக்கிறார். அவரோட முதிர்ச்சி தனம் வேற. வாஜ்பாயை பொறுத்தவரை எல்லாரையும் தோல்ல அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு முழுமையான அரசியல்வாதி அவர். பாரத பிரதமர் modi அவர்களை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா இந்த பதட்டம் இந்த நடுக்கம் எல்லாம் மத்த கட்சிகளுக்கு இவங்க செஞ்சுதான் பழக்கம். கோவால எப்ப வேணா ஆட்சி போலாம், இமாச்சல பிரதேசத்துல எப்ப வேணா ஆட்சி போலாம், மகாராஷ்டிரத்துல ஆட்சி போனதை கண்ணெதிரில பார்த்தோம். ஆனா இப்போ மத்திய அரசே எப்ப வேணா ஆட்சி போலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. அப்போ மத்த மாநில கட்சிகள்லாம் ஆட்சி போகன்றதை நான் வேடிக்கை பார்த்தேன் பத்து வருஷம். இன்னைக்கு என்னோட ஆட்சியை எப்ப வேணா போலாம் அப்படின்னும் போது பின்மண்டையில ஒரு வலியும் ஒரு பிரச்சனையும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருக்க முடியும். பழைய மாதிரி வெளிநாடுகள்லாம் அடிக்கடி போயிட்டு இருபது நாள் கழிச்சு வர்றது, முப்பது நாள் கழிச்சு வர்றது, அந்த ஊரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தொப்பி போட்டு போட்டோ கொடுக்குறது, அதெல்லாம் பண்ண முடியாது. இங்க அடிக்கடி பிரச்சனை வரும், இங்க பொங்கும், அப்ப திருப்பி திருப்பி ஓடி வரணும். பாராளுமன்றத்துல அடிக்கடி கூட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார். இதெல்லாம் வந்து இவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி. இப்ப அதுக்கு அடுத்தது நிதிஷ்குமார் ஐயா. நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்தவரையும் ஒரு படத்துல பாத்தீங்கன்னா இப்போ ராமசாமி அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்ணிருப்பாங்க. உடனே பண்ணணும், இப்பவே பண்ணணும், இப்பவே பண்ணணும். கிட்டத்தட்ட அவரும் அப்படிதான். அவர் என்டிஏ கூட்டணியில இருந்து கூட்டணி விட்டு வெளியில வந்தாங்க. என்னன்னா ஒரு அவசர கதி. அதுக்கப்புறம் இந்திய கூட்டணிக்கு வந்தாரு. எனக்கு இப்பவே பதவி கொடுங்க, ஒருங்கிணைப்பாளர் பதவி இப்பவே கொடுங்கன்னு கேட்டாரு. இப்பவே கொடுக்க முடியாது, கேட்டுதான் பேசிதான் கொடுக்கணும்னா உடனடியா போயிட்டாரு. அப்புறம் அங்க போய் சேர்ந்தாரு. இப்ப அங்க போய் சேர்ந்தா என்ன சொல்றாரு, இப்பவே ஆட்சி அமைங்க அப்படின்றாரு. அப்ப இந்த மாதிரி இந்த அவசர காலத்துல பண்றவங்களோட அந்த நிலைப்பாடு, அந்த மன நிலை பாத்தீங்கன்னா என்னன்னா, இங்க இருந்து பெல்ட்டி அடிச்சு அங்க போயிருவாங்க, அப்புறம் அங்க இருந்து உருண்டு வந்து பெல்ட்டி அடிச்சு இங்க வந்துருவாங்க. இது அவருக்கு புதுசு கிடையாது. பெல்ட்டி குமார்னு பேர் வாங்கின ஐயா அவர்கள் கண்டிப்பா என்ன பண்ணுவார்னா, அவருக்கு கீழே இருக்கிற அந்த பன்னெண்டு ஜேடிஎஸ் அமைச்சர்கள் இருக்காங்களா, ஜேடியூ அமைச்சர்கள் இல்ல அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவங்களும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஐயா நீங்க துணை பிரதமர் கேட்டு வாங்கிக்கோங்க, எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் வாங்கி கொடுங்க, நீங்க கேட்டா செய்வாங்க அப்படின்வாங்க. கூட பதவி ஒண்டி வாங்கிக்கிட்டா ஓட்டு போட்ட மக்களுக்கு அப்ப பீகார் மக்களுக்கு என்னன்ற ஒரு கேள்வி வரும். அப்ப அவரு என்ன பண்ணுவார்னா, எங்களுக்கு பணம் கொடுங்க, எங்களுக்கு இந்த இந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுங்க, ரயில் தண்டவாளங்களுக்கு அதிக நிதி கொடுங்க, நிறைய எய்ம்ஸ் கட்டடம் கட்டுங்க, அந்த மாதிரி பண வசதிகள் கேட்பாங்க. ஆந்திராவை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கண்டிப்பா அவங்களும் கேட்பாங்க. பணம் வந்து பீகாரை விட அதிகமா இன்னைக்கு ஆந்திரால கேட்பாங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ஹைதராபாத்ன்ற அந்த காமனா இருந்த தலைநகரம் வந்து இப்பத்துல இருந்து அது வந்து வெறும் தெலங்கானாக்கு தான் தலைநகரம். இப்ப இன்னைக்கு ஆந்திராக்கு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஒரு புது தலைநகரமோ இல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருந்த ஒரு தலைநகரமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு இருக்கு. அப்ப மாநிலம் பிரிக்கப்பட்டுமே அந்த மாநிலத்துக்கு தர வேண்டிய அந்த பகுத்தாய்வு பணம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அந்தஸ்துகள் இன்னும் பாக்கி இருக்கு. கிட்டத்தட்ட பத்து வருடமா தமிழகத்தை எப்படி வஞ்சித்தார்களோ அதே போலதான் பீகாரையும் ஆந்திராவையும் அவங்க வஞ்சித்து இருக்கிறாங்க. அந்த காரணத்தினாலதான் பீகார் இன்னுமா பின்தங்கி இருக்கு. ஆந்திரா முன்னேறின ஒரு மாநிலம் இருந்தாலும் அதை பிரிக்கும் போது என்ன ஆயிடும்னா அந்த மாநிலத்தோட வறட்சி பின்தங்கி போயிருக்கும். இதுதான் வந்து ஐயா திரு சந்திரபாபு நாயுடு நேத்தே சொல்லிட்டாரு. ஜெகன் அவர் ஆட்சி காலத்துல அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கு, அதுல முப்பது வருடம் வந்து ஆந்திரா பின்தங்கி போயிருக்கு. அப்ப நான் அதை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லணும். இப்ப முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லணும்னா எப்படி தியானம் பண்ணா வந்துருமா? முன்னேற்ற பாதை வராது. பணங்காசு செலவு பண்ணாதான் வரும், வேலை வாய்ப்புகள் உருவாக்கினாதான் வரும். அப்ப அதற்கு மத்திய அரசோட பங்களிப்பும் மத்திய அரசோட பண ஆஹ் பணவர்த்தனையும் மத்திய அரசு ஒரு சில விஷயங்கள் வந்து ஆந்திராவுக்கு பண்ணி கொடுக்கும். இப்ப இந்த ரெண்டு பேருமே வந்து பதவிக்கு பதவி, பணத்துக்கு பணம், இவங்க சொல்றதெல்லாம் அவங்க செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. இது மூன்றாவது என்னது அப்படின்றது வர சந்திரபாபு நாயுடு அவர்களை ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி யாருமே வந்து அவர் இப்படி ஒரு போர்ஸா வருவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. உதாரணத்துக்கு அவர் ஜெயில இருந்தப்போ வெறும் பவன் கல்யாண் ஒண்டி தான் பெரிய தலைவர் ஆளுமையா போய் பார்த்தாங்க. அன்னைக்கு அவரை யாரும் கண்டுக்கல. வயது முதிர்வு காரணமா இருந்தும் கூட ஜெகன் அவர்கள், ஆந்திரா முதலமைச்சரா இருந்த ஜெகன் அவர்கள் அவரை கைது செய்து சந்திரபாபு நாயுடு வந்து ஜெயில இருந்த பொழுது, அவர் ஆட்சி பண்ண பொழுது ஒரு பெரிய ஒத்த குரல்ல வந்து மற்ற தலைவர்கள் யாரும் வந்து சந்திரபாபு நாயுடு விடுதலை செய்யுங்க, வயது மூத்தவர் அப்படின்லாம் சொல்லல. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட போய் பாக்குறாரு. ஆனா அன்னைக்கு திமுகவுமே அதற்கு பெருசா எதுவும் குரல் கொடுக்கல, பாரதிய ஜனதா கட்சி அதை கண்டு கொள்ளவில்லை, காங்கிரஸும் அதை கண்டுகொள்ளல. அப்ப இது மாதிரி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடுக்கு இது வந்து ஒரு நல்ல சூழ்நிலை. யார் எது வந்து கேட்டாலும் அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்வார். முதல்ல அவர் என்ன எதிர்பார்ப்பாரு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வழக்குகள் ஜெகன் மீது நிலுவையில் உள்ளது, சிபிஐ வழக்குகள், அமலாக்கத்துறை, அது போல அதெல்லாம் விசாரிங்க. ஒண்ணு நீங்க விசாரிங்க, இல்ல அந்த அமைச்சர் பதவியை என்கிட்ட கொடுங்க, நான் மத்திய அமைச்சர்ல ஒரு ஆளை போட்டு நான் விசாரிச்சுக்கிறேன்னு கேட்பார். இதெல்லாம் வந்து ஸ்கிரீனுக்கு பின்னாடி நடக்கும். ஏன்னா ஜெகன் அந்த பாவ பாவ புண்ணியம் பார்க்கல இல்லையா? எனக்கு வயசு ஜாஸ்தியா இருந்தா என்ன தூக்கி ஜெயில வச்சாங்க, என்ன கஷ்டப்படுத்துனாங்க, அழுதுகிட்டு போனேன்றாரு. இந்த வயசுல அழுதுகிட்டு போனேன்னு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே முக்கிய பதவிகளை பார்த்த ஒரு அரசியல் தலைவர் சொல்றாருன்னும் போது அந்த வலி வேதனை இருக்கும். அப்ப அந்த வலி வேதனைக்கெல்லாம் மருந்து போடுற மாதிரி அவர் சில ஒரு சில விஷயங்கள் கேட்பார். சரி, இப்ப இப்ப நிதிஷ்குமாரை முடிச்சிட்டோம் நம்ம. நிதிஷ்குமார் கேட்கும் போது அந்த மாநிலத்துல இருக்க சிராக் பாஸ்வான் அவர் என்ன சொல்வாரு, நாங்களும் பாரம்பரிய கட்சி தான், எங்களுக்கும் அஞ்சு சீட்டு இருக்கு, எங்களுக்கு எதனா பார்த்து செய்யுங்க முதலாளி, செய்யலைன்னா கட்சிக்காரங்கெல்லாம் கோபமா இருக்கிறாங்க, அந்த பக்கம் ஓடிடுறான்றாங்க, என்ன பண்றதுன்னு அவர் அப்படி சொல்லுவாரு. ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணுவாருன்னு சொ- தலையை சொரிஞ்சுக்கிட்ட, மகாராஷ்டிரா முதலமைச்சரா நான் இருக்கிறேன், நீங்க சப்போர்ட் பண்றீங்க, ஆனா நீங்க அங்க இருக்கணும்னா நான் சப்போர்ட் பண்ணும், நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இங்க ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு, உத்தவ் தாக்கரே அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்காரு இவங்க கூட வாட்ஸ்அப்ல, யாரு எப்ப போயிருவாங்கன்னு தெரியல, பதவி உதவி கொடுத்தாதான் என்னால இங்க காப்பாற்ற முடியும், எனக்கு இன்னும் மூணு மாசத்துல தேர்தல் வருது, அதனால பார்த்து செய்யுங்க அண்ணாச்சி அப்படின்ற மாதிரி அவரு போய் அடிக்கடி காதை கடிப்பாரு. இப்போ காலையில எழுந்த உடனே வாக்கிங், தியானம், நான் விரும்புற ஆளை பார்க்கணும், அரை மணி நேரம் அவங்க வந்து வெயிட்டிங்ல நிற்கணும், அப்படியெல்லாம் இருந்துட்டு ஆட்சியை பண்ணிட்டு டெய்லி ஒரு ஒரு போன் வரும், Naidu wants to speak to you அப்படின்னும் போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்புறமா பேசுறேன், தூங்கிட்டு இருக்கேன் அப்புறமா பேசுறேன், இனிமேல் சொல்ல முடியாது. அதே மாதிரி நிதிஷ்குமார் கூப்பிட்டு அனுப்பிச்சா, இல்ல பாட்னால வெயிலா இருக்கு மழையா இருக்கு, நாளான்னைக்கு வரேன்னு சொல்லுங்க பிளைட்டு புடிச்சுன்னு. இதெல்லாம் வந்து இவருக்கு புதுசு. இது இல்லாம ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கூட்டணியில இருக்காங்க இல்லையா, இந்த ஒரு ஒரு சீட்டு வச்சிருப்பாங்க, ரெண்டு சீட்டு வச்சிருப்பாங்க. அவங்க வந்து என்ன பார்ப்பாங்கன்னா மாநில தேர்தல் ஒண்ணு ஒண்ணா நடக்க நடக்க பார்ப்பாங்க. இது நீங்க வந்து ஏதோ ஆறு மாசம் ஒரு வருஷம் பார்க்க கூடாது, அடுத்த ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்கும்னு பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு மகாராஷ்டிரத்துல தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது modi அவர்கள் பீக்ல இருக்கும் பொழுதே மகாராஷ்டிரத்துல நாற்பத்தி எட்டுல முப்பது சீட்டு எதிர்கட்சி ஜெயிக்குது, பதினெட்டு சீட்டு தான் இவங்க கூட்டணி ஜெயிக்குது, ஆளுகின்ற அரசோட கூட்டணி. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நான் ராஜினாமா பண்ணிட்டு கூட சட்டமன்ற தேர்தலில் போய் நின்னேன்னா கூட்டணியில போய் சேர்ந்தேன் இல்ல அந்த கட்சியில போய் இணைஞ்சுக்கிட்டேன்னா நான் மாநிலத்துல ஒரு அமைச்சரா இருப்பேன், நான் பாராளுமன்றத்துல இருந்து என்ன புண்ணியம், யாருக்கு என்ன லாபம், நான் மாநிலத்துல ஒரு அமைச்சர் ஆனா தொகுதி மக்களுக்கு நல்லா பண்ணலாம், நானும் ஒரு நாலு கான்ட்ராக்டர் கூட பழகுவேன், நானும் நாலு காசு பார்ப்பேன்ற அந்த ஒரு எண்ணம் வந்து இவர்களுக்கு வரும். ஏன்னா அடிப்படையில இவர்கள் அரசியல் வியாபாரம் தான் நடக்குது. மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு சேவை செய்யணும்ன்ற அந்த மனப்பான்மை இருந்தா சில பல பிரச்சனைகள் வரும்போது பதவியே ராஜினாமா செய்யலாம். ஆனா இவங்க யாரும் அப்படி செய்யறது இல்ல. கடந்த காலத்துல ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட், மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த பதவியை ராஜினாமா பண்ணுவாங்க. ஒரு பிரிட்ஜ் பாலம் இடிஞ்சு விழுந்தா அது அதற்கு தார்மீக பொறுப்பெடுத்து இருநூறு பேர் செத்து போயிட்டாங்க, என்னோட இலாக்கால வந்தது, அதனால நான் வருத்தப்பட்டு ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு செஞ்ச காலம்லாம் உண்டு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லணும்னா அறிக்கையை ஒண்டி விட்டுட்டு ராஜினாமா செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஃபட்னாவிஸ் அவர்கள், எனக்கு இந்த தோத்ததுக்கு பாரதிய ஜனதா கட்சி இவ்வாறு தோத்ததுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், எனக்கு வந்து குறைஞ்சபட்ச எண்ணிக்கை கூட வரல ஆனா சொன்னாரு, ஆனா ராஜினாமா செய்ய மாட்டாரு. இவங்களும் அதை செய்ய இது இதெல்லாமே ஒரு கிமிக்ஸ். இது எதுக்கு பண்றாங்கன்னா உத்தவ் தாக்கரே அவர்களை சாந்தப்படுத்துவது. பாருங்க, ஃபட்னாவிஸ் கூட ஒதுங்கிறாரு, நாளைக்கு ஷிண்டேவே ஒதுங்கிட்டா திருப்பி நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கலாம், நீங்களும் ஹர ஹர மகாதேவ் சொல்வீங்க, நானும் ஹர ஹர மகாதேவ் சொல்லுவேன், ரெண்டு பேரும் ஜெய் போலேநாத் ஜெய் பவானி சொல்லிட்டு நம்ம திருப்பி மறுபடியும் ஆட்சி பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த அந்த கேப் உருவாக்குறதுக்கு தான் இந்த நாடகம் நடக்குது. உத்தவ் தாக்கரே அவர்கள் இனிமேல்ட்டு அது ஏமாறுவார் நான் நம்பல. காரணம் என்னன்னா, போலீஸ் சேனான்னு சொல்லிட்டு இவருக்கு முத்திரையை குத்திட்டாங்க. அவர் கட்சி அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது, சின்னம் பறிக்கப்பட்டது, அவமானப்படுத்தப்பட்டார். மாத்தோஸ்ரீக்கு முன்னாடி ஒரு சில பேரு பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவங்க எல்லாம் போயிட்டு அங்க இருந்து வந்து அனுமான் சாலிசா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு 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 மிக கடினமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளினாங்க. அதுக்கு பின்னாடி என்ன பொருள்னா, இவர் இந்துத்துவாவே கிடையாது, இவர் இந்துக்களை நேசிப்பவர் அல்ல, இவர் வந்து முழுக்க முழுக்க வந்து அஹ் இந்து மதத்துக்கு எதிராக போயிட்டாருன்னுலாம் பெயிண்ட் அடிச்சாங்க. அப்படி அவ்வளவும் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து உத்தவ் தாக்கரே அதெல்லாம் மறந்துட்டு வருவாரா அப்படின்றது முதல் கேள்விக்குறி. ஐயா இப்ப அஜித் பவாருக்கு வரும். அஜித் பவாரை பொறுத்தவரை ஆயிரம் நாளும் அது பெரியப்பா சித்தப்பா முறை, ஒரே குடும்பம். மன்னிச்சிருங்க குடும்ப தலைவரே, உங்க புள்ளையா பார்த்து என்ன மன்னிச்சிருங்க, உங்க தம்பியா பார்த்து என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு குடும்பத்தோட போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா திருப்பி சேர்த்துவாங்க. அஜித் பவாருக்கும் இது புதுசு கிடையாது. பதினாலு நாள் இங்க இருப்பாரு, பதினாலு நாள் வேற இடம் போவாரு. நாலு இடத்துல அஞ்சு இடத்துல நின்று மொத்தமா எல்லா இடமும் மண்ணை கவி ஒரே ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி அஜித் பவார் கட்சியில இருக்கிற எம்எல்ஏக்கள் சரத்பவார் அவரோட தலைமையில இருக்கிற ஆளுங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்றது இன்னைக்கு காலையில வந்த செய்தி. இப்போ ஒவ்வொரு மாநிலமா இது நடக்கும். இதே மாதிரி இன்னொரு மாநிலத்துல தேர்தல் வருது. அந்த மாநிலத்துல இப்ப ஹரியானா எடுத்துக்காங்க, அங்கேயும் தேர்தல் வரணும். ஹரியானால இப்ப என்ன முடிவு? அஞ்சுக்கு அஞ்சு. பாரத பிரதமர் modi அவர்கள் பாப்புலரா இருக்கும் பொழுதே அஞ்சுக்கு அஞ்சு. அடுத்த தேர்தல் வந்து பிரதமர் யாருன்றதுல, உள்ளூர்ல முதலமைச்சர் யாருன்றதுல. அப்ப ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அங்கேயே இருக்குன்னா அங்கேயும் வந்து அந்த மாநில கட்சி ஸ்வீப் பண்ணும். இப்ப ஸ்வீப் பண்ணும்போது அந்த அஞ்சு பேர் இருக்காங்களா பாரதிய ஜனதா கட்சி எம்பி, அவங்கள யாருக்குன்னா மந்திரி பதவி கொடுத்தாங்கன்னா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வரும். பதவி இல்லைன்னா நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேன், எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க, ஆளுகின்ற அரசோட எம்எல்ஏவா இருக்கானா இல்ல வெறும்னே முந்நூறு எம்பி இருக்கிறாங்க என்டிஏ கூட்டணியில, அதுல பத்தோட பதினொன்னா இருக்கிறத விரும்புவாங்களா, இல்ல மாநிலத்துல ஒரு போர்ஸா இருக்கணும்னு நினைப்பாங்களா? இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம். சமீபத்துல அதிமுகல நமக்கு வந்து இவரு கே பி முனுசாமி பதவியை ராஜினாமா பண்ணார். ஏன் அவர் ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்கலாமே, இல்ல லோக்சபால பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கலாமே, ஏன் ராஜினாமா பண்ணாங்க? இப்ப கூட பாரதிய ஜனதா கட்சி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா பண்ணிட்டு எம்பி நிக்க சொன்னாங்க. எதுக்கு சொல்றாங்க? எந்த சூழ்நிலை எது லாபகரமா இருக்குமோ அந்த சூழ்நிலை அந்த முடிவு. இந்த முடிவை வந்து நிறைய பேர் கூட்டணி கட்சிகள்ல இருக்கவங்களும் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கவங்களும் இந்த ஃபென்ஸ் சிட்டர்ஸ் இருப்பாங்க, இங்கேயா அங்கேயா, அவங்க எல்லாம் இந்த முடிவு எடுப்பாங்க. இன்னொரு இதுல ஒரு முக்கியமான ஒரு பார்வை, இப்ப நீங்க ஜெகனை வந்து பழைய மாதிரி வந்து பாரதிய ஜனதாக்கு ஆதரவான நிலை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னு சொல்றேன், chandrababu naidu வந்து முன்னாடி எப்படின்னா ஒருங்கிணைந்த ஆந்திரால ஜெகனும் சப்போர்ட் பண்ணாப்புல, சந்திரபாபு நாயுடுவும் சப்போர்ட் பண்ணாரு. chandrababu naidu என்ன சொல்லுவாரு, ஜெகனை வந்து அழுத்தம் கொடு, அமலாக்கத்துறை ஏவி விடுங்க, இதெல்லாம் கேட்பார். கேட்டு விசாரிக்கும் போது ஜெகன் என்ன பண்ணுவா, ஐயோ அம்மா அப்பான்னு கத்துவார். ஐயோ அம்மா அப்பான்னு கத்தும் போது அங்க அங்கிருந்து பார்த்தா எங்க தெரியும்னா காங்கிரஸ் கட்சி தான் கண்ணுக்கு தெரியும், இந்திய கூட்டணி தான் கண்ணுக்கு தெரியும். அப்போ இவங்க கூட்டணியில இருக்கிற காரணத்தினால நாலு சீட்டு அதர்ஸ்ல இருக்கிறது தானா நாளைக்கு விவாதம் வருது, ஓட்டெடுப்பு வருது, ஜனாதிபதி தேர்தல் வருதுன்னா இப்ப ஜெகனோட கட்சி chandrababu naidu போடுற அதே பாசிட்டிவான ஓட்டை இன்னைக்கு போட முடியாது. நவீன் பட்நாயக் எடுத்துக்கோங்க, பாராளுமன்ற சீட்ல தோத்துட்டாங்க மொத்தமா. ஆனா சட்டமன்றத்துல அவங்களுக்கு ஒரு ஐம்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அது மூலமா ஒரு ரெண்டு ராஜ்யசபா கிடைக்கும். இப்ப போன தேர்தல் வரலும் இல்ல போன தேர்தலுக்கு முன்னாடி வரலும் modi அவர்கள் மனசுல என்ன நினைச்சாலும் நவீன் பட்நாயக் அவர்கள் ஆஹ் ஓகே ஆஹ் ஓகே நீங்க ராமர்ன்றீங்க, நான் ஜெகநாதர் சொல்றேன், அவ்வளவுதானே போட்டுங்க அப்படின்னு. இப்ப போடுவாரா? இன்னைக்கு அவரோட நிலைமைக்கு காரணம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷ அரசியல் வாழ்க்கை வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கிறது வயது வயதான காலத்துல. இதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி. அப்படி இருக்கும்போது அவரோட அந்த வலி வேதனை இருக்கும். ஆல்ரெடி சரத்பவார் போன் பண்ணி பேசியிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் யோசிக்கும் போது இது எல்லாமே நெருக்கடி தான். இந்த அஞ்சு வருஷம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஃபர்ஸ்ட் வந்து நல்லா ஆண்டாரு modi நிம்மதியா. அடுத்த அஞ்சு வருஷம் ஆடாத ஆட்டம் கிடையாது. இனிமேல்ட்டு இது ரெண்டுத்துக்கும் இல்லாதது இந்த த்ரீ பாயிண்ட் ஓ இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு ஒரு முள்ளுலாம் நிறைந்த ஒரு படுக்கை தான். அப்படிலாம் திரும்பி திரும்பி படுக்கிறது, நினைச்ச நேரத்துக்கு ரிலாக்ஸா இருக்கிறதெல்லாம் இருக்க முடியாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல அரிய தகவல்களை நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறினீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.